நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 111:4. அவர் தம்முடைய அதிசயமான செய்கைகளை நினைவு கூறும்படி செய்தார். Psalm 111 verse 4. He hath made his wonderful works to be remembered. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய வசனத்தின்படி நம்முடைய பிறப்பு அதிசயம். நாம் வளர்ந்தது, படித்தது, நல்ல வேலையை சுதந்திரித்து கொண்டது, திருமண வாழ்க்கை, நல்ல கணவன் மனைவி, பிள்ளைகள், நல்ல வீடு, கார், நல்ல திருச்சபையில் நிலைத்திருப்பது, நம்முடைய ஆவிக்குரிய ஜெப வாழ்க்கை என அனைத்துமே அதிசயம்தானே. கர்த்தரை முழு மனதுடன் துதிப்போம், ஸ்தோத்திர பாடல்களை பாடுவோம். கட்டுகள் உடையும், சிறையிருப்பு மாறும். ஆமென். ஜீவனுள்ள எங்கள் அன்பின் பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். பஸ், லாரி, வேன், ஆட்டோ ஓட்டும் டிரைவர்களுக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம். குடிக்காதபடி, புகைப்பிடிக்காதபடி தங்களுடைய சரீரத்தை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள அவர்களுக்காக மன்றாடுகிறோம். நடத்துனர்களுக்காக ஜெபிக்கிறோம். டிரைவர், நடத்துனர் இவர்கள் ஞானமாய் தாங்கள் இயக்கும் வாகனங்களை இயக்க, அவருடைய சுகத்திற்காக, பாதுகாப்பிற்காக, அவருடைய குடும்பங்களுக்காக தழைத்து ஓங்க தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்யும். நீர் அவர்களை பொறுப்பேற்று வழிநடத்த வேண்டுமாய் உம்முடைய சமூகத்திலே தாழ்மையோடு இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.